ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
வணக்கம் ராஜா ரசிகர்களே, நம்ம ராஜ ரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுபதுகளின் இறுதியில் தமிழ் சினிமா ஒரு புதிய இசை மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த காலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் வெளிவந்த bhuvana oru kelvikuri திரைப்படம் இயக்குனர் sp muthuraman இன் திரைப்பயணத்தில் ஒரு மைல்கல். அந்த படத்தில் வரும் இந்த பாடல் வெறும் சோகப் பாடல் அல்ல, அது வாழ்வின் தத்துவத்தை சொல்லும் ஒரு இசை காவியம். ரஜினி மற்றும் சிவகுமார் என இரு துருவங்களை ஒரே படத்தில் பார்த்த ரசிகர்களுக்கு இளையராஜாவின் இசை ஒரு கூடுதல் விருந்து. இன்று நாம் இந்த பாடலின் நுணுக்கங்களை அலசப்போகிறோம். பாடலுக்குள் செல்லும் முன் ஒரு சுவாரஸ்யமான செய்தி. இந்த பாடல் உருவான விதம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது இந்த படத்திற்கு இசை அமைக்கும் போது இளையராஜா அவர்கள் ஒரு புதிய பரிசோதனையை செய்ய விரும்பினார். இந்த பாடலை முதலில் ஒரு மெதுவான மெலடியாகத்தான் அமைக்க திட்டமிட்டார்கள். ஆனால் படத்தின் கதாபாத்திரமான நாகராஜின் ரஜினிகாந்த் குணாதிசயத்திற்காக பாடலில் ஒரு விதமான ஏளனம் இருக்க வேண்டும் என்று இளையராஜா விரும்பினார். அதனால்தான் இந்த பாடலில் கிட்டார் மற்றும் தாள வாத்தியங்களை ஒரு வித்தியாசமான வேகத்தில் ஒலிக்கச் செய்தார். ஒரு Anti-hero கதாபாத்திரத்திற்கு பின்னணியில் இவ்வளவு அழகான மெலடியை அமைத்தது அந்த காலத்தில் ஒரு புரட்சியாக பார்க்கப்பட்டது. திரையில் இந்த பாடல் வரும் விதம் மிகவும் கவித்துவமானது. ரஜினிகாந்த் அவர்கள் தனது தனித்துவமான ஸ்டைலில் பாடுவது போல் அமைக்கப்பட்டிருக்கும். நடிகை சுமித்ரா மற்றும் ரஜினிகாந்த் ஆகியோருக்கு இடையிலான அந்த முரண்பட்ட உறவை இந்த பாடல் அழகாக பிரதிபலிக்கும். ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியும் இல்லை வாழ் என்று பாடும்போது ரஜினியின் உடல் மொழியும் முகபாவனைகளும் அந்த ஏமாற்றத்தையும் விரக்தியையும் அபாரமாக வெளிப்படுத்தும். கருப்பு வெள்ளை திரையில் ஒளியமைப்பும் ரஜினியின் அந்த சிகரெட் ஸ்டைலும் இந்த பாடலுக்கு ஒரு கல்ட் அந்தஸ்தை கொடுத்தது. பஞ்சு அருணாச்சலம் அவர்களின் வரிகள் இந்த பாடலின் உயிர் நாடி. கல்லுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்கு இரக்கமில்லை. இந்த வரிகள் படத்தின் கதையோடு அப்படியே ஒன்றி போகும். பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, உலகினில் எனக்கு ஒரு வழியில்லை என்ற வரிகள் ஒரு மனிதனின் உச்சக்கட்ட விரக்தியை பேசுகின்றன. ஒவ்வொரு வரியும் ஒரு தத்துவத்தை கொண்டுள்ளன. மனித உறவுகளின் சிக்கலையும் தனிமையின் வேதனையையும் இதைவிட எளிமையாகவும் ஆழமாகவும் சொல்ல முடியாது.
இனி நாம் இளையராஜாவின் இசை மாயாஜாலத்தை பார்ப்போம். இந்த பாடலின் ஆரம்பத்தில் வரும் அந்த கிட்டார் ஸ்ட்ரமிங் மற்றும் அதற்கு பின் வரும் வயலின் இசை நம்மை அப்படியே பாடலுக்குள் இழுத்துச் செல்லும். பொதுவாக சோகப் பாடல்களுக்கு பயன்படுத்தும் வழக்கமான தாளக்கட்டுகளை தவிர்த்து ஒருவிதமான மிதமான வேகத்தில் பாடலை நகர்த்தியிருப்பார் ராஜா. கிடார், வயலின் மற்றும் புல்லாங்குழல் ஆகியவற்றை அவர் பயன்படுத்திய விதம் மிகவும் நுணுக்கமானது. ஒரு மேற்கத்திய இசை கோர்வையை தமிழ் மண்ணின் உணர்வுகளோடு கலந்திருப்பார். இளையராஜா என்ற மாபெரும் கலைஞன் தனது ஆரம்ப காலத்திலேயே எவ்வளவு மேதமையாக சிந்தித்தார் என்பதற்கு இந்த பாடலே சாட்சி. ராஜா என்பார் மந்திரி என்பார் பாடல் வெளியாகி பல தசாப்தங்கள் கடந்தும் இன்றும் நம் காதுகளில் தேனாக பாய்கிறது என்றால் அதற்கு இளையராஜாவின் இசை மற்றும் ரஜினியின் அந்த திரையாளுமைதான் காரணம். வாழ்வின் யதார்த்தத்தை பேசும் இந்த பாடல் என்றும் காலத்தால் அழியாத ஒன்று. இந்த பாடலில் உங்களுக்கு பிடித்த வரி எது? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த முழு பாடல்களையும் கேட்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அதிகம் கேட்கப்படாத ராஜா பாடல்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் உங்கள் விருப்ப பாடலும் இடம்பெறலாம். மறக்காமல் ராஜரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இனிய இசை பயணத்தில் சந்திப்போம். நன்றி.
என் அருகில் வா ரசிகனே, என் அருகில் வா ரசிக்கவா.